வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை தேடி தேடி தேடல் ஒரு பக்கம் அதிகமாகுதுங்க. என்னடா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரை விட்டுட்டு போனாதான் கௌதமுக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி முட்டாள் பேச்சு கேட்டு நம்ம இலக்கியா வந்து கௌதமை விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் கௌதமை விட்டுட்டு போனால் கௌதமுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வராதுங்க. கௌதமால வாழ்க்கையில் முன்னேறவே முடியாமல் போயிடும். நம்ம பைரவி என்னதான் கௌதமுக்கு கோடின பல மில்லியன் கணக்கில் காசு கொடுத்தாலும் நம்ம கௌதமை பொறுத்த வரைக்கும் இலக்கியா தாங்க உயிர். இலக்கியா இல்லாத உயிருக்கு காசு இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கௌதம் இருப்பார். இலக்கியா முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். இந்த விஷயத்த ரேவதி வேற வழி இல்லாமல் இதை போய் கௌதம் கிட்ட சொல்லியே தீரணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே கௌதம் கிட்ட இதை போய் சொல்லிடுறாங்க. கௌதம் கிட்ட இந்த வீடியோ அதை காட்டின உடனே பைரவி கிட்ட போய் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குமா இந்த மானங்கட்ட பொழப்பு உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்றீங்க, எதுக்கு இலக்கியா கிட்ட போய் பேசுனீங்க, உங்களை யார் பேச சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சா, என்ன இலக்கியாவை பிரிக்கிறதுக்கு புது சதி திட்டம் திட்டுன்னு இருக்கீங்களா, இதுக்கெல்லாம் நான் ஒத்துழைக்க மாட்டேன், நான் எப்பவுமே வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் என்ன பண்ண முன்னேறணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் தேவையெல்லாம் போயிட்டு என் பொண்டாட்டி கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக திட்டி விட்டுறாங்க. இதனால் மனசு உடஞ்சி போயிட்டு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் திருத்தத்துன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ கடவுளே, என்னடா அது வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துனே இருக்கே, வாழ்க்கையில் கொஞ்சம் கூட நல்லதே நடக்காதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கார் எடுத்துன்னு கதறி அழுந்துன்னு ஒரு பக்கம் இலக்கியாவை தேடின்னு இருக்காரு நம்ம கௌதமே. இந்த பக்கம் பார்த்தாலும் இலக்கியாவை காணோம், அந்த பக்கம் பார்த்தாலும் இலக்கியாவை காணோம், எங்கடா போனோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சுச்சுவேஷன் தள்ளப்படுறாங்க. சரி வேற வெளியே இல்லாமல் வந்துடுறாங்க நம்ம இலக்கியா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலன்னு கௌதம் நம்மளை தேடினே இருப்பார், நாம எதனா ஒரு காரணத்தை சொல்லி சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு போட்டாங்க. சண்டை போட்டாலும் கௌதம் சண்டை போட மாட்டார், அதான பிரச்சனை. இதெல்லாம் ஒன்று பண்ணுவோம் அவருக்கு பிடிக்காத மாதிரி, அதை பண்ணிட்டு எப்படின்னு வந்துடலாம். ஒரு இதுக்கு ஒரே வழி, இந்த சொத்துக்கு நம்ம ஆசைப்படுற மாதிரி ட்ராமா போட்டு தான் ஆகணும். கௌதம் எனக்கு உங்கள் கூட வாழவே பிடிக்கல, எல்லாமே தோல்வி தோல்வி தோல்வி, எனக்கு சொத்து வேணும், நடுங்க சொத்து வேணும்னு சொல்லிட்டு நான் போய் கோர்ட்டில் கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாம் கார்த்திகிட்ட நான் பேசுகிறேன், கார்த்தி சொத்தை இட்டுன்னு தந்துடுவான், நம்ம வாங்கின்னு அதை வச்சு முன்னேறலாம், நம்மளாலலாம் ஒரு ரூபாயிலேருந்து முன்னேற முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையெல்லாம் பேசுகிறா. இலக்கியா நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற ஆளே இல்லையே, நான் இந்த மாதிரி பேசுகிற ஆள் இல்லை தான், என்ன பண்ணுறதுங்க, எவ்வளோ நாளைக்கு நான் தான் அசிங்கப்படுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அந்த ஆயாமா இந்த வீட்டில் வந்து தங்கினுக்கிறோன்னு ஆயாமா வேலை செஞ்சுன்னு இருக்கேன், இப்போ காசு கொடுக்கலன்னு அசிங்கப்படுத்திட்டு போயின்னு இருக்காங்க, அவமானப்படுத்துறாங்க. இந்த அசிங்கம் அவமானம் துக்கம் துயரம் இதெல்லாம் எனக்கு தேவைங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் போய் அந்த ஹெச்எம்ஐ பார்க்குறாங்க. அவங்க என்னன்னு சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தை, இலக்கியா அடுத்த மாதம் நீ எதிர்பார்த்திருந்தா டீச்சர் வேலை உனக்கு கிடைச்சதுமா, சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நான் அந்த வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறேன், நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட்டை நான் செட்டில் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே நான் வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்ன ஆச்சு இலக்கியா, ஏன் அந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லை மேடம், குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை, அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ அவங்க காரணம் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அவங்க உடனே கௌதமுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடி கௌதம், என்ன கௌதம், இலக்கியா இருந்தால் இனிமேல் வரமாட்டேன், இந்த வேலை செஞ்சு தான் நான் பொழைக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு லட்சாதிபதினா கோடீஸ்வரினா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இலக்கியா அப்படி பேசுகிற பொண்ணே இல்லை, இலக்கியாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதனால் நம்ம கௌதம் குழப்பம் அடைஞ்சிட்டு இலக்கியாவை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம்.